رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to Key to Jannah. I'm Tasnim. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? குர்ஆனில் ஒரே ஒரு இடத்தில் மட்டும் வரும் வானவர்கள் பெயர் என்ன? இதுக்கான ஆன்சர் மாலிக் அலைஹிஸ்ஸலாம் மற்றும் மீகாயில் அலைஹிஸ்ஸலாம். நம்ம சேனலை பார்க்குற நிறைய பேர் அவங்க பிள்ளைகளுக்கு எக்ஸாம்ஸ் வர இருப்பதால் நல்ல மார்க்ஸ் வாங்கி பாஸ் ஆகணும், துவா செய்யுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நிறைய பேர் பப்ளிக் எக்ஸாம்ஸ் எழுத போகிறதால இப்படி தொடர்ந்து துவா செய்ய சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. அந்த வகையில் அவர்களுக்கு வேண்டி கேட்கக்கூடிய துவாவை தான் இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். இந்த துவாவை ஓதி நீங்கள் எக்ஸாம் எழுத போகும்போது இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு வரக்கூடிய கொஷின் பேப்பர் ஈஸியாக இருக்கும். இந்த துவாக்களை ஓதி நிச்சயம் நீங்கள் நல்ல மார்க்ஸ் வாங்கி பாஸ் ஆவீங்க. துவா என்னன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் பார்க்குற யாரெல்லாம் பப்ளிக் எக்ஸாம் எழுத போகிறீங்க, எந்த கிளாஸ், யாருடைய பசங்க எல்லாம் போர்டு எக்ஸாம் எழுத போகிறாங்க, அவங்க நேம் மற்றும் ஊர், கிளாஸ் இதெல்லாம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்ஷா அல்லாஹ் அவர்களுக்காக துவா செய்கிறோம். துவாவை பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு குட்டி அட்வைஸ். என்ன லெசன்ஸ் படிக்கணுமோ அதை எல்லாம் நல்லா படித்து வச்சுக்கோங்க. டென்ஷன் ஆகாமல் ரிலாக்ஸாக இருங்க. அல்லாஹ்வின் மீது முழு நம்பிக்கை வைத்து இந்த துவாக்களை ஓதுங்க. மற்றதை அல்லாஹ் பார்த்துப்பான். படிக்கவும் வேண்டும், அல்லாஹ்வின் உதவியையும் நாட வேண்டும். இது இரண்டும் இருந்தால்தான் வெற்றி கிடைக்கும். கல்வி அறிவு வேண்டும், ஞாபக சக்தி அதிகரிக்கணும்னா இரண்டு துவாக்கள் இருக்குது. நம்ம சேனலில் ரெகுலராக நீங்கள் பார்ப்பவராக இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த இரண்டு துவாக்கள் மனப்பாடமாக தெரிஞ்சிருக்கும். ஒவ்வொரு வீடியோலையும் நான் ஸ்டார்டிங்கில் சொல்வேன்ல, ரப்பிஷ் ரஹ்லி சதுரி, அந்த துவாவும் ரப்பி ஜித்னி இல்மா இந்த துவாவும், இந்த ரெண்டு துவாக்களையும் வழக்கமாக தினமும் ஓதுங்க. எக்ஸாம் வந்தால் தான் ஓதணும்னு இல்லை, டெய்லியும் இந்த ரெண்டு துவாக்களை ஓதுற மாதிரி பாருங்க. இதன் மூலம் உங்கள் கல்வி அறிவு அதிகரிக்கும், ஞாபக சக்தி அதிகரிக்கும். ஒவ்வொரு பெற்றோரும் உங்கள் பசங்களுக்கு சின்ன வயசுல இருந்தே இந்த ரெண்டு துவாக்களையும் சொல்லி கொடுத்து வாங்க. இன்ஷா அல்லாஹ் இதன் மூலம் அவர்கள் சிறந்த மாணவர்களாக வளரலாம். அடுத்து எக்ஸாம் எழுத போகிறவங்க அன் நசீர் என்ற இந்த இஸ்மை அதிகமாக ஓதுங்க. அன் நசீர்னு சொல்லலாம், யா நசீர் அப்படியும் சொல்லலாம். அன் நசீர் குர்ஆனில் குறிப்பிடப்பட்டுள்ள அல்லாஹ்வின் பெயர்களில் ஒன்று. உதவி செய்பவனில் சிறந்தவன். அல்லாஹுடைய பெயர்களில் அவனுடைய பண்புகள் அடங்கியுள்ளது.
அவற்றில் எந்த பண்பினை குறிக்கும் பெயரை கொண்டு அழைத்தாலும் அல்லாஹ் அதற்கு பதில் அளிப்பதாக கூறுகின்றான். இந்த உலகமே ஒன்று சேர்ந்து நமக்கு உதவி செய்ய நாடினாலும் அல்லாஹ்வின் நாட்டம் இல்லை என்றால் அவர்களால் நமக்கு உதவ முடியாது. அதுபோல் இந்த உலகமே நமக்கு எதிராக, சந்தர்ப்ப சூழ்நிலை நமக்கு எதிராக இருந்தாலும் அவன் ஒருவனின் உதவி இருந்தால் போதும், நம்மால் எதையும் சாதிக்க முடியும். உதவி செய்பவனில் சிறந்தவன் என்ற அல்லாஹ்வின் பண்பை கொண்ட இந்த இஸ்ம் அன் நசீர், இந்த பெயரை அதிகமாக ஓதுங்க. இந்த பெயரை ஓதி படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. நீங்கள் படிக்கிறது ஈஸியாக உங்களுக்கு மனசில் பதியும். படித்து முடிச்சுட்டு யா நசீர் என சொல்லுங்க. படித்தது மறக்காமல் இருக்கும். எக்ஸாம் ஹாலில் உட்காரும்போது யா நசீர் என்ற இந்த இஸ்மை கொண்டு அல்லாஹ்வை அலைங்க. இன்ஷா அல்லாஹ் கொஷின் பேப்பர் ஈஸியாக இருக்கும். நீங்கள் படித்த கொஷினாக வரும். எக்ஸாம் எழுதி முடிச்சிடும் இந்த இஸ்மை ஓதுங்க. இன்ஷா அல்லாஹ் உங்கள் ஆன்சர் ஷீட் நல்லா கரெக்ட் பண்ணுறவங்க கிட்ட போய் சேரும். இதன் மூலம் உங்களுக்கு நல்ல மார்க்ஸ் கிடைக்கும். இப்படி ஒவ்வொரு நிலையிலும் இந்த இஸ்மை கொண்டு நீங்கள் துவா செய்யும் போது அல்லாஹ்வின் உதவி உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். எத்தனை முறை ஓதணும்னா யா நசீர் ரொம்ப சின்ன வார்த்தை தான் இது, நிறைய முறை ஓதலாம். அதனால் உங்களால் முடிஞ்ச அளவு ஓதுங்க. அல்லாஹ்வின் உதவி எப்போதும் உங்களுக்கு இருக்கும். அடுத்து ஓத வேண்டிய துவா என்னன்னா, அல்லாஹும்ம லா சஹ்ல இல்லா மா ஜஅல்தஹு சஹ்லன் வ அன்த தஜஅலுல் ஹஸ்ன இஸா ஷிஅத சஹ்லன். அல்லாஹும்ம லா சஹ்ல இல்லா மா ஜஅல்தஹு சஹ்லன் வ அன்த தஜஅலுல் ஹஸ்ன இஸா ஷிஅத சஹ்லன். இதோட மீனிங் என்னன்னா, யா அல்லாஹ், நீ எளிதாக்கிய காரியத்தை தவிர வேறேதும் எளிதானது அல்ல. மேலும் நீ நாடிவிட்டால் துயரத்தை எளிதாக்கி விடுகிறாய். எக்ஸாம் எழுத போகிறதுக்கு முன்னாடி இந்த துவாவை ஓதுங்க. நிச்சயமாக அல்லாஹ் உங்களுக்கு வெற்றியை தருவான். இந்த துவாவோட மீனிங்கை படிக்கும்போதே உங்களுக்கு தெரியும். நிச்சயம் இந்த துவா எக்ஸாமை ஈஸியாக உங்களை எழுத வைக்கும், வெற்றியையும் தரும். உங்கள் காரியங்கள் எளிதாக்கி தரக்கூடிய துவா இது. அதனால் இந்த துவாவையும் ஓதுங்க. நான் இன்னைக்கு வீடியோவில் சொல்லி இருக்கிற இந்த துவாவை வழக்கமாக ஓதி எக்ஸாம் எழுதுபவர்களுக்கு நிச்சயம் அல்லாஹ் உதவி செய்வான். நீங்கள் நல்லபடியாக எக்ஸாம் எழுதி நல்ல மார்க்ஸ் வாங்கி பாஸ் ஆகணும் சொல்லிட்டு அல்லாஹ்விடம் நான் துவா செய்கிறேன். நானும் இந்த வருஷம் எக்ஸாம் எழுத போகிறேன். எனக்காகவும் ப்ளீஸ் துவா செய்யுங்க. அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரிவானாக. ஆமீன். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். ரமதான் மாதத்தில் விடுபட்ட நோன்பை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் எந்த மாதத்தில் அந்நோன்பை வைத்தார்கள்? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.